ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நாம பிடித்து நம்ம மேல விருப்பம் கொண்ட நபர்கள் எப்போதும் நம்மளோடு இணக்கமாக இருப்பாங்க. அதே சமயத்துல நமக்கு பிடித்த நபர்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க நம்மளோட இணக்கமா இருந்தா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். பல சமயங்கள்ல நமக்கு பிடித்த நபர் நம்ம மேல அன்பு செலுத்தாத போது அந்த நபரை நம்ம வாழ்க்கையில மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். இது எதனால நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால நடக்குது. அதாவது கருத்து வேறுபாடுகள்னால ஒருவருக்கு ஒருவர் அந்த மன பொருத்தம் இல்லாமல் பிரிந்து போவதற்கு காரணமா இருக்குது. நட்புல கூட பார்த்தீங்கன்னா ஒரே குணாதிசயங்கள், ஒரே வகையான டேஸ்ட் இருக்கிறதுனால மட்டும்தான் அவங்களால நீண்ட காலம் ஒரு நட்போடு இருக்க முடியுது. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான ஒரு அந்த என்ன சொல்வது உணர்கின்ற தன்மை, ஒரே மாதிரியான உணர்வுகள் ஒத்து போவது. இப்படி இந்த உணர்வுகள் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாமல் மாறுபோதோ அல்லது கருத்து வேறுபாடின் காரணமாகவோ பிரிவதற்கு நேரலாம். அல்லது அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சா கூட அந்த நட்பு ஏற்படாமலோ இல்லை உறவு ஏற்படாமலோ கூட போகலாம். ஆனாலும் நம்ம வாழ்க்கையில ஒரு சிலர் மேல ஒரு ஈர்ப்பு வந்துடும். அந்த ஈர்ப்பு எதனால வருது அப்படின்னு நம்ம சொல்வதற்கு பல காரணங்கள் உண்டு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய தோற்றங்கள் பிடித்திருக்கலாம், அல்லது அவங்களுடைய பேச்சு பிடிச்சிருக்கலாம், குணாதிசயங்கள் பிடிச்சிருக்கலாம், அவருடைய செயல்பாடுகள் பிடிச்சிருக்கலாம், அவர்களுடைய நடத்தைகள், பிஹேவியர், இப்படி நிறைய விஷயங்கள் காரணமா இருக்கும். இப்ப நம்மளுடைய பிஹேவியரும் அவங்களுக்கு பிடிச்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. அதே சமயத்துல சில நேரங்கள்ல ஏனோ தெரியாது பிடிக்காமல் போகலாம். ஆனாலும் அவர்கள் நம்ம வாழ்க்கையில வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பது எல்லாருக்குமே உண்டுதான். ஏன்னா பலரும் சொல்லுவாங்க, நம்ம அவங்கள பார்த்தோம், அவரை பார்த்தேன், அவர் மேல ஏதோ ஒரு ஈர்ப்பு எனக்கு இருக்கு, ஆனா நம்ம எப்படி அதை வந்து சொல்றதுன்னு தெரியல, அவங்க நம்ம வாழ்க்கையோட ஒத்து போவாங்களான்னு தெரியல அப்படின்பது காரணம். அதாவது வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிற நிறைய கட்டங்கள்ல நடக்கிற சம்பவங்கள் தான். இப்போ எல்லாரையும் பிடிக்கும், பல பேரையும் பார்க்குறவங்களாம் பிடிக்கும்னா வாழ்க்கையில வாழ முடியாது, அது வேற விஷயம். இருந்தாலும் குறிப்பிட்டு ஒரு சிலரை மட்டும் நம்ம வந்து மிஸ் பண்ணாம அவர்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கணும்னு நினைக்கிறது உண்டு. அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து ஒரு சில தாந்திரிகங்கள் மூலியமாக நாம் விரும்புகின்ற அந்த நபரை வந்து நம்மளோடு சேர்த்து கொள்வதற்கு, நம்மளோடு எப்போதுமே இருந்து பிரியாமல் நம்மளோடவே வாழ்வதற்கு சில தாந்திரிக முறைகளை நம்ம பயன்படுத்தலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் வந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு நீங்க விரும்பின அந்த நபர், விரும்புகின்ற அந்த நபர், விரும்பிய நபர் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாலோ அல்லது உங்களை விட்டு தூரமாக இருந்தாலோ, உங்கள் மேலே அன்பு செலுத்தாமல் இருந்தாலோ, உங்ககிட்ட பேசாமல் இருந்தாலோ, அந்த நபரை உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தும். உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்துவது மட்டுமல்ல, உங்களோடு ஒரு அன்பினால் அவங்க உங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. அதுதான் விஷயம். உங்கள் மேல் ஒரு மீண்டும் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு பிரிந்து போயிருந்தால் உங்ககிட்ட வந்து உங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. எங்க இருந்தாலும் இந்த ஆட்கொணர்வு மனுன்னு சொல்லுவோம் பாருங்க, இந்த ஜுடிஷியல்ல, அது போல அந்த நபரை எங்கிருந்தாலும் கொண்டு வந்து உங்கள் முன்னாடி நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தந்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இது போன்ற உறவுகளை தேடுகிற நபர்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெக்னிக் வந்து ஒரு எலுமிச்சை பழம் இருந்தால் போதும். அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு புள்ளிகள் இல்லாமல், சேதாரங்கள் இல்லாமல், கலர்கள் எதுவும் இல்லாமல், அந்த அப்படியே அந்த எல்லோயிஷாக சொல்லப்படுகிற அந்த அற்புதமான கனிந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கணும். காய் இல்லாமல் இருந்தால் போதுமானது. செங்காய் அளவுக்கு இருந்தால் கூட ஓகே தான். இந்த பழத்தை பறிச்சுக்கிட்டோ அல்லது வாங்கிக்கிட்டோ வந்து அந்த பழத்தை நாம சொல்லுகிற முறைப்படி ஒரு ஒரே ஒரு ஆகர்ஷண மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த குறிப்பிட்ட நபருடைய பெயரை சேர்த்து ஜபித்தோமானால் அந்த நபர் ஒரு வாரத்திலிருந்து அதிகபட்சம் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளாரியே வந்து எங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்கள் முன்னாடி வந்துடுவாங்க. அப்படி என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ அந்த தாந்திரிகத்தை நம்ம எப்படி செய்யலாம், எதற்காக செய்கிறோம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பிரிந்து போன தம்பதிகளாக இருப்பாங்க. பிரிந்து போனவர்களாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால், அந்த பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைவதற்கு கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கணவன் மனை கருத்து வேறுபாடுகள், அவங்களுக்குள்ள வந்து வீட்டிலேயே தான் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அரசல் புரசலாக ஏதாவது ஒரு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைகள் இருப்பாங்க. பிள்ளைங்கள் ஒரு மீடியேட்டராக செயல்படுவாங்க. அவங்ககிட்ட சொல்றது, அப்பாவுக்கு போய் சாப்பாடு கொடுன்னா பிள்ளைங்கள்கிட்ட கொடுத்து அனுப்புறது, அவர் ஏதாவது சொல்லணும்னா பிள்ளைங்கள்கிட்ட சொல்றது, இப்படி ஒரு மீடியேட்டராக பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்க ஒரே டென்ஷனாக இருப்பாங்க எப்போ பார்த்தாலும், இவங்க பேசிக்காம நம்மளை வந்து நடுவில் தூதுவராக வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல வீடுகளில் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு உறவுல ஏற்பட்ட சிக்கலாக இருந்தால் அவர்கள் மனம் மாறி மூஞ்ச பார்க்காம முகத்தை பார்க்காமலே வீட்டில் போவாங்க. நீ இப்படி நிமிந்து பார்க்க மாட்டாங்க. அவங்க முன்ன அவங்க வேலையை பார்ப்பாங்கல்ல, அவங்க திரும்ப உங்களை பார்ப்பாங்க. ஒரு வீட்டுக்குள்ள இருந்தால் அவர்கள் மீண்டும் உங்களை எப்போதுமே கவனிப்பாங்க. உங்க முகத்துக்கு முகமாக நின்று பேசுவாங்க அன்பாக. இது ஒரு வீட்டுக்குள்ள இருந்தா. வெளி ஊர்களில் இருக்கிறவங்கள உங்களை நோக்கி வர வைப்பாங்க. அதாவது உங்களை வந்து பார்த்தே தீரணும், உங்களோட பேசணும்னு சொல்லி அவங்க வந்து எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் இந்த மந்திரத்தின் ஆற்றல்னால் இது எல்லாமே மனதின் வழியாக தான் செயல்படுது என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது.
எல்லாமே வந்து மனமின் ஒரு செயல்பாடு தான். மனம் என்பது பிரபஞ்ச மனத்துடைய பிரபஞ்ச பேர பேராற்றல் மிக்க அந்த பிரபஞ்ச மனத்துடைய ஒரு சிறு துகள் தான் மனித மனம். அதனால இந்த மனித மனமும் பிரபஞ்ச மனத்தோட இணைந்து தான் செயல்படுது. அதனால கண்டிப்பாக நாம எந்த விஷயத்திற்காக இந்த மனதை பயன்படுத்தி சில தாந்திரிகங்களை நம்ம செய்யறோமோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவடையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை விட முக்கியமாக நம்பிக்கையோடு செய்யணும் என்பது ரொம்ப ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். இப்போ வந்து நம்ம இந்த ஒரு விஷயத்த நம்மளுடைய உறவுகள் சேர்வதற்காக செய்யறதுக்கான முறைகள் என்னன்னு பார்க்கலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தந்திரங்களுக்கு ஒரு சில நாட்களை நமக்கு சொல்வது வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு சில நாட்கள் வந்து இதுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு வேலைகளை செய்து கொடுப்பதற்கு அந்த கிரக ஆதிக்கம் நிறைந்த நாட்கள் நமக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்திற்கு வந்து சனிக்கிழமைய சொல்றாங்க. சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா விடியற் காலை நேரத்துல எழுந்து குளித்து சுத்தபத்தமாக, இது வந்து நபர்களை விரும்பிய நபர்களை ஈர்ப்பதற்காக, அதனாலதான் சனிக்கிழமையில விடியற் காலையில சொல்றோம். இதுவே இதே மந்திரத்தை பயன்படுத்தி தேவதைகளை, துர்தேவதைகளை, நற்தேவதைகளை, சில அமானுஷ சக்திகளை நாம் பால் நம் முன்னாடி கொண்டு வந்து பேச வைப்பதற்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்த முடியும். அந்த அதற்கான நேரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நள்ளிரவாக இருக்கும். இரவு நேரத்துல, நடுராத்திரி நேரத்துல அதை வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்குமே கால நேரங்கள் என்பது மாறுபடும். அதே போல அந்த மந்திரங்களுடைய தன்மைக்கு ஏற்பவும் இந்த நேரங்கள் எல்லாமே நம்ம வந்து அதற்கேற்ற போது போல செய்வதனால் மட்டும்தான் சிறப்பான பலனை பெற முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகர்ஷண மந்திரத்தை விடியற்காலை நேரத்துல, அதாவது சனிக்கிழமை விடியற்காலை நேரத்திலேயே ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளித்து சுத்தபத்தமாக உங்களுடைய பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சு சொல்லலாம். அல்லது பூஜை அறையில செய்ய முடியாது, இடைஞ்சலா இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இடையூறாக இருக்கும்னு சொன்னா ஒரு தனிமையான அறையில ஒரு தீபம், ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கலாம். அகல் விளக்கு கூட ஏற்றி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு, ஏன்னா இது வந்து சித்தர்கள் சொன்ன ஆகர்ஷண மந்திரம், அதனால இதற்கு தீப ஒளி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இது தேவதைகளை வர வைக்கக்கூடிய ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை தான் நாம இப்ப நம்ம விரும்புகின்ற நம் நபரை வர வைக்க போறோம். அதனால இதுக்கு கண்டிப்பாக தீபம் ஏற்றி வைப்பது என்பது முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இப்ப வந்து சனி சனிக்கிழமை காலையில எழுந்து குளித்து சுத்தபத்தமாக ஒரு பூஜை அறை இல்லைன்னா ஒரு தனிமையான அறையில நீங்க வடக்கு பக்கமாக பார்த்து நன்றாக நிமிர்ந்து ஒரு விரிப்பு மேல அமர்ந்துக்கணும். தீபத்தை கிழக்கு நோக்கி ஏற்றி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நெய் அகல் விளக்காக இருக்கலாம், அல்லது நல்லெண்ணெய் அகல் விளக்காக இருக்கலாம். பூஜை அறையாக இருந்தாக்க காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கலாம். இப்போ வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல உட்காந்து தான் எழுதணும். இந்த சொல்ல போகிற மந்திரத்தை, ஆகர்ஷண மந்திரத்தை அந்த பேப்பரில் நூற்றி எட்டு முறை எழுதியிருக்கணும். எழுதிட்டு அந்த எதால் எழுதணும்னா நீல கலர் பேனாவால் எழுதலாம், அல்லது சிகப்பு கலர் பேனாவால் எழுதலாம். எதுவோ எதில் வேணாலும் எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கருப்பு பேனாவை தவிர்த்து அவ்வளோதான். இப்போ வந்து எழுதிட்டு வரிசலாக ஒரு நூற்றி எட்டு முறை எழுதிடுங்க அந்த பேப்பரை. இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வரீங்க இல்லையா, புள்ளி இல்லாத ஒரு சுத்தமான எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை இந்த எழுதி இந்த மந்திரத்தை எழுதி வச்சிருக்கிற அந்த பேப்பரில் நடுமுக்கமாக வைத்து அந்த பேப்பரை அப்படியே மடிச்சிடணும். சுருட்டி மடிக்கலாம், எப்படி வேணாலும் மடிக்கலாம். அந்த பேப்பரை வந்து சுற்றிக்கணும். அப்படி நன்றாக அந்த பழத்தை சுற்றி கசக்கனாப்பில் வச்சாலும் வச்சுக்கலாம், அல்லது மடித்து வச்சாலும் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பழத்தை வந்து அந்த பேப்பரால் கவர் பண்ணிடணும், அவ்வளோதான். கவர் பண்ணிவிட்டு இப்போ இந்த பேப்பரை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த பேப்பரில் எழுதுனீங்க இல்லையா மந்திரம், அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் அந்த மந்திரத்தில் குறிப்பிட்ட நபருடைய பெயரை சேர்த்து நம்ம சொல்லுவோம். அந்த குறிப்பிட்ட நபரை உருவகப்படுத்தணும். உருவகம் என்பது மனசுக்குள்ளார ஒரு காட்சிப்படுத்துவது. அந்த நபரை மனசுக்குள்ளார கொண்டு வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் போல மாட்டி அந்த நபர் நேருக்கு நேராக உங்களை பார்ப்பது போல அந்த நபருக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அவரை உங்கள் முன்னாடி வர வைக்கணும், அவ்வளோதான். வர வைப்பதற்கான மந்திரம் அவங்கள்ட்ட அதை கற்பனையில் அந்த நபரோட உருவத்தை மட்டுமே வந்து மனசுக்குள்ளார நினைச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும், அவ்வளோதான். இப்படி நூற்றி எட்டு முறை மட்டும் சொல்லிட்டு இந்த எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில் நீங்கள் பண்ணீங்கன்னா அங்கேயே யாரும் எடுக்காத இடத்துல வச்சுடுங்க, அல்லது தனியான அறையில இருந்தால் அந்த அறையில தனிமையில வச்சுடுங்க, விளக்கை அணைச்சி வச்சுடுங்க. இது போல சனிக்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ச்சியாக அப்படியே ஒரு ஏழு நாள் அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இதை செய்யலாம். அது வரைக்கும் இந்த எலுமிச்சை பழம் என்பது உங்களுக்கு வந்து காயாமல் இருந்தால் ஏழு நாளும் அதை பயன்படுத்தலாம். சில நேரங்களில் நான் வந்து கோயில்களில் பூஜிச்சு எடுத்துன்னு வர எலுமிச்சை பழங்கள் ஒரு வாரத்துக்கு மேலே அந்த கலர் மாறாமல் அப்படியே இருந்திருக்கு. சில எலுமிச்சை பழங்கள் அது அடிப்படாமல் இருக்கும்போது அது நன்றா நல்ல ஒரு நிலைமையில பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற பட்சத்தில் அது கெடாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அழுகாமல் காஞ்சி போனால் தப்பு கிடையாது. ஆனாலும் காய்வதற்கே ஒரு நாலஞ்சு நாட்கள் கூட ஆகுது. அதனால நல்ல எலுமிச்சை பழமாக நம்ம வாங்குற பட்சத்தில் அது சீக்கிரமாக கெடாது. இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை பேப்பரோட மடித்து வச்சுட்டீங்கல்ல, அடுத்த நாள் காலையில் எழுந்து திரும்பவும் இதே போல் அதே எலுமிச்சை பழத்தை அந்த பேப்பரோடய வைத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனசில் அந்த நபரோட முகத்தை நினைத்து ஜபிச்சுட்டு நீங்கள் திரும்பவும் உங்களோட வேலையை பார்க்க போயிடலாம். இப்படி ஏழு நாள் மட்டும் செஞ்சாலே போதுமானது. அந்த ஏழு நாளுக்குள்ளார முடிஞ்ச வரைக்கும் இந்த எலுமிச்சை பழம் நல்லா இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை மூன்று நான்கு நாட்கள்லேயே இந்த எலுமிச்சை பழம் காஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் திரும்பவும் அந்த பேப்பர் உங்களுக்கு வீணாக போச்சு இந்த எலுமிச்சை பழத்தெல்லாம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு பேப்பரில் இதே போல் நூற்றி எட்டு முறை எழுதி புது எலுமிச்சை பழத்தை அதில் வச்சு மடித்து நீங்கள் வந்து மீண்டும் ஜபிக்கலாம். ஏழு நாள் மட்டும் செஞ்சாலே போதுமானது. கண்டிப்பாக ஒரு அதிகபட்சம் ஒரு ஏழு நாள்லேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் நாற்பத்தெட்டு நாள் சொல்லக்கூடிய அந்த நாட்களுக்குள்ளார எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த நபர்களுடைய மனநிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு விரைவாக அந்த நபர்கள் வந்து உங்கள் முன்னாடி வந்து சேருவாங்க. இது ஆகர்ஷண மந்திரத்தோடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயல்முறை. இந்த மந்திரத்தை நம்ம வந்து பல விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் நாம் வந்து குறிப்பிட்ட நபரை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு செயலால் ஒரு எலுமிச்சை பழத்தை உபகரணமாக பயன்படுத்தி நம்ம இந்த மந்திரத்தை சொல்கிறோம், இதை வந்து உச்சரிக்கிறோம். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்கிறேன் இப்போ. ஓம் கிரீம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய, நீங்கள் விரும்புகின்ற பெயர், விரும்புகின்ற அந்த நபருடைய பெயர் ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாகா. ஓம் கிரீம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய பெயர் ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாகா. ஓம் கிரீம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய பெயர் ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாகா. அற்புதமான இந்த மந்திரம் எங்கிருந்தாலும் உங்களுடைய விருப்பத்துக்கு உரிய நபர்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துவிடும் அப்படி என்பதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. முதல்ல நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்யும் போது அந்த விஷயங்கள் ஒரு சிறப்பான ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக நடந்து முடியும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக இந்த ஒரு மந்திர பிரயோகம், இந்த ஒரு தாந்திரிகம் கண்டிப்பாக நல்ல விஷயத்திற்கே உங்களுடைய விருப்பமானவர்கள் உங்களோடு சேர்வதற்காக, உங்களோட வாழ்க்கையில் ரெண்டு பேரும் இணைவதற்காக அப்படிங்கிற நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே இதை வந்து பயன்படுத்தணும் என்பதை மீண்டும் சொல்லி இந்த பதிவை இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.